அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு நீட்டான வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கட்டி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் வீடு. வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா வரும். ஒரு சின்ன வறண்டா, ஒரு சின்ன டைனிங் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விராட்டிபத்துக்கு பக்கத்தில் வரும். காளவாசல் அந்த லைனில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு நீட்டான வீடு, தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. தண்ணி கரண்ட்டு எல்லாமே தனியாக கொடுத்துருக்காங்க.